இங்கதான் உக்காந்துங்கிறியா? மாமா மாமா
சொல்லுயா.
மாமா, ராத்திரிக்கு என்ன மாமா சாப்பாடு பண்ணிட்ட?
நைட்டுக்கு ம், நைட்டுக்கு சப்பாத்தியே செஞ்சிடணும்.
நைட்டுக்கு சப்பாத்தி செய்யிட்டா? சரி, அப்படின்னா உங்களுக்கு எத்தனை சப்பாத்தி வேணும்?
எனக்கு ஒரு நாலு சப்பாத்தி போதுமா?
என்னது நாலு சப்பாத்தி சாப்பிடுவியா? உனக்கே தெரியும் நான் எவ்வளவு தப்ப தப்பமா சப்பாத்தி செய்வேன்ட்டு. நல்லா யோசிச்சு சொல்லு.
ஆமாம், தப்பு தான் தான் சுடுவேன். ம், அப்படின்னா ஒரு மூணு சப்பாத்தி போதும்.
அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் கிரேவி செய்யலான்னு இருக்கேன். நல்லா யோசிச்சு சொல்லு எத்தனை வேணும்னு.
சிக்கன் கிரேவியா? நீ செய்யறதுலேயே சிக்கன் கிரேவி மட்டும்தான் நல்லாயிருக்கும். அப்படின்னா சிக்கன் கிரேவி சாப்பிட்டு மூணு சாப்பிட முடியாது. சரி, ஒரு ரெண்டு இருந்தால் போதும்.
ரெண்டா? ரெண்டு சாப்பிட்டுருவியா? சப்போஸ் வந்து நல்லா சிக்கன் கிரேவி சாப்பிட்டு இது சப்பாத்தி இது மீதி வச்சுட்டேன்னா நாளைக்கு காலைல உனக்கு பழசாவே வச்சிருவேன் பாத்துக்கா.
என்னது பழச திங்கணுமா? அப்படின்னா எனக்கு ஒன்றே போதும்.
நீ தின்ற ஒண்ணுக்கு நான் மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சு சிக்கன் எடுத்துன்னு வந்து சிக்கன் கிரேவி வச்சு உனக்கு கொடுக்கணும். இதுக்கு நீ ஹோட்டலே தின்னுக்கா போ. நாலு சப்பாத்தி சாப்பிட்டுருவியா? உனக்கே தெரியும் நான் போடுற சப்பாத்தி எவ்வளவு தப்பு தப்புமா இருக்கும்னுட்டு.
No, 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 no.
சரி, சின்ன நீ நின்று தான் நான் மறந்தே போயிட்டேன்.
நீ தின்ற ஒரு சப்பாத்திக்கு நீ தின்ன நீ தின்ன போற ஒரு சப்பாத்திக்கு உனக்கு மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சு சரி நீ தின்ற ஒரு சப்பாத்திக்கு உனக்கு மாவு பிசைஞ்சு நான் சப்பாத்தி செஞ்சு கொடுத்து சிக்கன் எடுத்து வந்து சிக்கன் கிரேவி வச்சு கொடுத்து நீ அதை வந்து நீ நீ தின்ன போற ஒரு சப்பாத்திக்காக நான் உனக்கு மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சு சிக்கன் எடுத்து வந்து சிக்கன் கிரேவி வச்சு நான் உனக்கு கொடுக்கணும். இதுக்கு நீ அந்த சப்பாத்தியை போய் ஹோட்டலே தின்னுக்கா போ.